ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீட்ரூட் ஜுஸ் எப்படி செய்கிறது, பீட்ரூட் ஜுஸ் குடிக்கிறதுனால என்ன பலன்கள் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஜென்ரலாக வந்து ரத்தமே இல்லை உடம்புல அப்படின்னா பீட்ரூட் ஜுஸ் குடிக்க சொல்லுவாங்க. பீட்ரூட் நிறைய சாப்பிடுங்க ரத்தம் வரும் அப்படின்வாங்க. ஸோ உண்மைதாங்க, நம்மளுடைய ரத்த நாளங்களில் போயிட்டு பீட்ரூட் ஜுஸ் குடிக்கிறதுனால அதிகமாக ரத்தத்தை உற்பத்தி ஆக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் லெவலில் வச்சுக்க உதவுது. ஹை பிளட் ப்ரெஷர் உள்ளவங்களுக்கெல்லாம் பீட்ரூட் ஜுஸ் குடிக்கிறதுனால ரொம்பவே பலன் கொடுக்குது. பேட் கொலஸ்ட்ரால் நம்ம பாடியில் இருக்குது அப்படின்னா பீட்ரூட் ஜுஸ் குடிக்கிறதுனால அதை ரெடியூஸ் பண்ணுது, ஸ்டாமினாவையும் அதிகரிக்குது. ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கும் சரி, சுகர் பேஷண்ட்டுக்கும் வெயிட்டை வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே நம்ம பீட்ரூட் ஜுஸ் குடிக்கலாம். சரி, ஓகே, பீட்ரூட் ஜுஸ் எப்படி போடுறது பார்க்கலாம். முதல் தோலை சீவிடுங்க, வாஷ் பண்ணி பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கி அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. கொஞ்சமாக தண்ணி விடணும், நிறைய தண்ணியெல்லாம் வேண்டாம். ஒரு நாளைக்கு அரை டம்ளர் ஜூஸ் குடித்தா கூட போதும். தொடர்ந்து ஒரு வாரம் நம்ம சாப்பிட்டு வந்தாலோ இல்லை வாரத்தில் ரெண்டு முறை நம்ம இதை எடுத்துக்கிட்டாலோ உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். ஸோ அரைச்சதை நல்லா ஃபில்டர் பண்ணிவிடுங்க. சில பேருக்கு ஃபில்டர் பண்ணாமல் குடிக்க பிடிக்காது, ஸோ ஃபில்டர் பண்ணிடணும். இதனுடைய ரா ஸ்மெல் பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு ஆஃப் லெமனும் ஒரு பிஞ்ச் சால்ட்டும் சேர்த்து குடிக்க வேண்டியது தான். சப்போஸ் இன்கேஸ் சால்ட் பிடிக்கலை அப்படின்னா ஒரு ஸ்பூன் ஹனியும் ஒரு ஆஃப் லெமனும் பிழிஞ்சு இந்த பீட்ரூட் ஜூஸ் டெய்லி வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடித்தோம்னா ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியம். ஸோ இந்த மாதிரி வாரத்தில் இரண்டு நாளாவது நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நம்ம இயற்கை முறையிலே நம்ம உடலை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். இந்த பீட்ரூட் ஜுஸ் வந்து பிளட் பியூரிஃபை பண்ணுறதுக்கும் ஆக்ட் பண்ணுது. ஸோ எல்லாருமே மறக்காமல் வாரத்தில் ரெண்டு தடவை குடிக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கேரட் ஜூஸ் பற்றியும் அதனுடைய பெனிஃபிட்ஸ் பற்றியும் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வாழ்க வளமுடன். பபாய்.